இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போதைப் பொருள் பயன்படுத்தின வழக்கில் சிக்கி இருக்கிற நடிகர் ஸ்ரீகாந்தோட காதல் மனைவி வந்தனா யார் தெரியுமா? நடிகர் ஸ்ரீகாந்தோட மனைவி வந்தனா பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ரோஜா கூட்டம் படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் srikanth. இவரும் சென்னையை சார்ந்த வந்தனாவும் ஒரு சில ஆண்டுகள் காதலிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் செய்ய முடிவெடுக்கப்பட்டிருந்தது. ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமா செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் வந்தனா மேலேயும் அவங்களோட குடும்பத்தினர் மேலேயும் ஏகப்பட்ட மோசடி புகார்கள் வெளியில வந்திருந்தது. கல்லூரியில போலி சான்றிதழ் விநியோகம், பேங்க்ல கடன் மோசடி, நில அபகரிப்பு அப்படின்னு புகார்கள் குவிய srikanth வந்தனா திருமணம் உடனடியா நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா வந்தனாவால ஸ்ரீகாந்தை விட்டு பிரிய முடியல. பெட்டியோட srikanth வீட்டுக்கே போயிட்டு தர்ணா செஞ்சாங்க. ஏற்கனவே ஸ்ரீகாந்தோட ரிஜிஸ்டர் திருமணம் நடந்த ஆதாரத்தையும் காண்பிச்சு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தாங்க. srikanth மற்றும் அவங்களோட குடும்பத்தினர் கோர்ட்ல வழக்கும் தொடர்ந்து இருந்தாங்க. அந்த பிரச்சனை ஒரு வருடமா தொடர்ந்து நிகழ்ந்திருந்தது. கடைசியில கோர்ட் வந்தனாவுக்கு ஆதரவா தீர்ப்பு அளிச்சிருந்தது. srikanth சட்டப்பூர்வமான மனைவி வந்தனா அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு வீட்டாரும் சமரசமா பேசியிருந்தாங்க. ஸ்ரீகாந்தும் மனம் இறங்கி வந்தாரு. அதுக்கப்புறம் இவங்களோட திருமணம் 2008ஆம் ஆண்டு பெற்றோர்கள் முன்னணியில நடந்திருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஜோடிக்கு அழகான ரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. வந்தனா ஒரு பக்கம் பிசினஸ், ஃபேமிலின்னு பிஸியானாங்க. இன்ஸ்டாவில் செம ஆக்டிவா இருக்கக்கூடிய வந்தனா அடிக்கடி ஃபேமிலி புகைப்படங்களை ஷேர் செய்வாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.